ஹாய் காய்ஸ், வலியும் சுகம் தான் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு வரோம். என்ன நடந்துச்சு? அவங்க பார்ட்டிக்கு போவாங்க, பார்ட்டி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது அவங்க கால் சில்க் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு மசாஜ் பண்ணுவாங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் ஒன்றா தூங்கிட்டு இருப்பாங்க, ஹக் பண்ணிக்கிட்டு. ஸோ அடுத்த நாள் மார்னிங் அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு ஸோ மூவி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஹாஸ்டலுக்கு ஷாலு வந்து அவங்க ஹாஸ்டலுக்கு போயிடுவாங்க இல்லையா? ஸோ அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் மது கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. ஷாலுவும் ஆஃபீஸுக்கு வந்துடுவாங்க. மதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட் கிளைண்ட் மீட்டிங் இருக்கிறதுனால அவங்களால வேறு ஒரு பிரான்ச்சுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்கும். அதனால அங்கே போயிடுவாங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் ஷாலுக்கு தெரியாது. ஷாலு அவங்கள அதான் அதுக்கு மொதல் நாள் அந்த நடந்த இன்சிடென்ட் எல்லாம் நினச்சி பார்த்துட்டு எப்படா மதுவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஈகர்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கேபினுக்கு வந்ததுலேருந்தே, சாரி, அவங்களோட பிளேஸ்க்கு ஆஃபீஸ்க்கு அவங்க பிளேஸ்க்கு வந்ததுலேருந்து எங்கே பார்க்க முடியலன்னு அவங்க கண்ணு அவங்களையே தேடிட்டு இருக்கும். 10 மணி ஆகிடும், 12 மணி ஆகிடும், 3 மணி ஆகிடும், ஈவினிங் 5 o'clock ஆகிடும். ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிகிற டைமும் ஆகிடும். அவங்க கேபின்லேயும் ஆள் இருக்க மாட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வரமாட்டாங்க. ஃபோன் பண்ணாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இருக்காது. ஏன்னா அவங்க கிளைண்ட் மீட்டிங் போயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களால எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. அந்த ஒர்க்கில் தான் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இப்படி ஆகிடும். மணி 7, 8 மணி ஆகிடும். இவங்க அவங்கக்கிட்ட பேசவும் முடியாமல் அவங்கள பார்க்கவும் முடியாமல் ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க மதுவை ஷாலு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சேம் சுச்சுவேஷன் தான். பட் மதுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாட்டிக்கு அவங்க எப்போல்லாம் அந்த கொஞ்சம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு வாட்டி கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ரெஸ்பான்ஸ் வராது. இத்தனை கால் வருதே அப்படின்ட்டு அவங்க அந்த நமக்கு இத்தனை பேர் நமக்கு இத்தனை வாட்டி கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டில் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரெஸ்பான்ஸ் மட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ கிளைண்ட் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க கிளம்புறதுக்கே ஒரு 8 o'clock மேலே ஆகிடும். 8 o'clock மேலே ஆனதுக்கப்புறம் அப்போ வந்து மது ஷாலுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ண உடனே ஃபோன் கையில் வச்சுட்டு ஷால் உடனே அட்டன் பண்ணி, மது எப்படி இருக்க, எங்கே இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏன் என் ஃபோனே எடுக்கல, திருப்பி ஒரு கால் கூட பண்ணலை, அவ்வளோ பிஸியா நீ, என் கால் கூட உன்னால் ரிப்ளை பண்ண முடியாது, நான் ஸ்டாப்பாக பேசிட்டு இருப்பாங்க, சிங்கிள் கேப் கூட விடாமல். அப்போ மது இருந்துட்டு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், எனக்கு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு மீட்டிங் இருந்துச்சு, கிளைண்ட் மீட்டிங், அதனால என் ஃபோனை என்னால் பார்க்க முடியல, பட் இப்போ தான் பார்த்தேன் இத்தனை மிஸ்டு கால் வந்துருந்துச்சு. ஸோ கிளைண்ட் மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்பும்போது தான் உனக்கு நான் உடனே கால் பண்ணேன், மிஸ்டு காலை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ இருந்துட்டு அதுக்குன்னு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாகவே இருந்துச்சு, அதனால தான் என்னால் பண்ண முடியல, பட் ரியலி சாரி. சரி சொல்லு, எதுக்காக இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல இல்லையா, அதனால தான் கால் பண்ணேன் அப்படிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மீட்டிங் இருந்துச்சுனால தான் வர முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நீ எங்கே இருக்க, கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க மது. இல்லை நான் இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கேன், இனிமேல் தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அங்கேயே இரு, ஒரு 5 to 10 minutes நாங்கள் வந்துடுவேன், நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், நான் பிக்கப் பண்ணி உன்னை ஹாஸ்டலில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு போவாங்க. போன பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்ணில் தண்ணி அப்படியே தேங்கி நிற்கும். அவங்கள அந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவாங்க ஷாலு. அவங்க பார்த்ததும் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஏன் இவ்வளோ கோவமா இருக்கேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதான் சொல்கிறேன்ல ஒன்றும் இல்லைன்னு, கார் எடு போகலாம், ஹாஸ்டல் ட்ராப் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அரே நான் இப்போ என்ன பண்ணேன், ஏன் இவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு காரில் ஏறி உட்காந்துருவாங்க. ரெண்டு பேரும் போயிட்டுருப்பாங்க. ஹாஸ்டல் வந்துடும். அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. எப்பயாச்சும் அட்லீஸ்ட் ஒரு பார்வையாவது பார்ப்பாங்க. இப்போ அதுவும் இல்லை, இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. அப்போது சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு டோரு கதவை ஓப்பன் பண்ண ஷால் பார்ப்பாங்க. ஷால் இறங்கி போவாங்க. அப்போது மது உடனே அவங்க கையை பிடிச்சிட்டு, ஆக்சுவலி ரியலி சாரி, நான் மீட்டிங்கில் தான் உனக்கு ரிப்ளை பண்ண முடியல, I'm really sorry, please இப்படி இருக்காத, என்னால் அதை பார்க்க முடியல, ஸோ ப்ளீஸ் எப்பயும் போல் நார்மலாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மதுவே ஷாலு கிட்ட சாரி சொன்னதுனால அவர் வந்துட்டு சரி ஓகே கோவம்லாம் இல்லை, மார்னிங் சரியாக போயிடும், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுவாங்க. பா என்னடா இந்த பொண்ணு அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே இந்த அளவுக்கு நம்மளை மிஸ் பண்ணியிருக்காளா அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே அவங்க ரூம் அவங்களோட வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு நார்மலாக டின்னர் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஸோ இன்னைக்கு நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க. மதுவும் வருவாங்க, சாரி ஷாலுவும் வருவாங்க. பட் ஷாலுவோட ஃபேஸில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். அது என்ன சொல்கிறது, ஒரு பயம், என்ன பண்ண போகிற தெரியல அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ள இருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்க, அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொல்லி ஷாலுவை கேபினுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாலுவும் கேபினுக்கு போவாங்க. டோர் லாக் பண்ணி எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்ட்டு போவாங்க. ஆ உள்ள வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு ஃபைல் ஒன்று கொடுத்து, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஃபைல், இதை கொஞ்சம் முடிச்சு கொடுங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் முடிச்சு கொடுத்து தான் இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போவாங்க, ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிடுவாங்க. பட் அவங்க கேபின்குள்ளே வரும்போது கூட ஷாலுவோட ஃபேஸில் அந்த ஒரு இந்த மது பார்க்கும்போது ஒரு ஸ்மைல் வரும் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நார்மலாக இருந்தாங்க. ஸோ ஈவினிங் இப்போ தான் மதுக்கு ஷாலு பிக்கப் பண்ணுறது ட்ராப் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ஷால் மது இருந்துட்டு ஈவினிங் பிக்கப் பண்ணும்போது, ஐ மீன் ட்ராப் பண்ணுறதுக்காக கீழே கார் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வருவாங்க. வந்ததுக்கப்புறம் காரில் ஏறி உட்காருவாங்க. காரில் உட்காந்ததும் மது கேட்பாங்க, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, ஏதோ ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், ஒரு சின்ன ப்ராப்ளம், ஹாஸ்டல் வந்து கொஞ்சம் இஷ்யூ போயிட்டுருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க. 2 டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க, 2 டேஸ்க்குள்ளே நான் வெக்கேட் பண்ணணும். ஸோ அதான் எங்கே போகலாம், எங்கே பெட்டராக ஹாஸ்டல் இருக்குன்ட்டு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே மது இருந்துட்டு, நீ ஏன் ஹாஸ்டல் போகணும், நான் தனியாக தானே இருக்கேன், நீ கம்முனு என் கூட ஸ்டே பண்ணிக்கோயா அப்படின்றவாங்க. இவங்க உடனே ஷாக் ஆகிடும், என்னது அப்படின்னு டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஆமாம் நான் தனியாக தான் இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ என் கூட ஸ்டே பண்ணிக்கோ, உனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா என் கூட ஸ்டே பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. இல்லை வேணாம் வேணாம், நான் ஹாஸ்டல்லே பார்த்துக்கிறேன், நான் தான் அங்கே வரல அப்படின்னு சொல்லுவாங்க ஷாலு. இப்போ என் கூட வந்து தங்குறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம், நான் தனியாக தான் இருக்கேன், ஆல்ரெடி என் வீட்டுக்கு வந்திருக்கேன்ல, ஸோ நான் வேணுமா உனக்கு ஒரு தனியாக பெட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன், நீ அங்கே கூட தூங்கிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆனால் அப்படிம்பாங்க. என்ன ஆனா ஆவானா வந்துட்டு நீ வர அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க மது. அதுக்கு ஷால் இருந்துட்டு ஓகே நான் வரேன், பட் ஒன் கண்டிஷன் அப்படின்னு. கண்டிஷனா, என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்பாங்க. நான் அங்கே வந்து தங்கணும்னா அதுக்கான ரெண்ட்டை நான் பே பண்ணுவேன் அப்படின்னா. அவ்வளோதானே, பே பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு நீ எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அவ்வளோ கொடு, ஒன்றும் இஷ்யூ கிடையாது அப்படிம்பாங்க. சரின்ட்டு உடனே போய் நீங்கள் கம்முனு இன்றைக்கே பேசாம வெக்கேட் பண்ணிவிட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு கீழே வெயிட் பண்ணுவாங்க. அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்க வீட்டுக்கும் போயிடுவாங்க. ஸோ போனதுக்கப்புறம் அங்கங்கே அவங்கவுங்க எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சுட்டு, ஐ மீன் அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டுட்டு அகைன் தூங்க போயிடுவாங்க. தூங்க போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி அவங்க பக்கத்தில் வரும்போது மட்டும், மது பக்கத்துக்கு வரும்போது மட்டும் ஷாலுவோட ஹார்ட் பீட் எப்படி இருக்குன்னா 10 மடங்கு அப்படி லப் டப் லப் டப் பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த துடிப்பு அவங்களுக்கே கேட்குற அளவுக்கு துடிக்கும். இதில் அவங்களோட மூச்சு வேற நல்லா பெருமூச்சு வாங்குவாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கேப் விட்டு அவங்க வந்து குட் நைட் சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட ரொட்டேஷன் ஒர்க்காக போயிட்டுருக்கும்.
சாட்டர்டே வரும். சாட்டர்டே வந்து லீவ் தானே. ஸோ மதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லீவாக இருந்தாலுமே ஆஃபீஸ் ஒர்க்கு கொஞ்சம் இருக்கும். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கு மீட்டிங்கு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஷாலு இருந்துட்டு நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்படிம்பாங்க. சரி ஓகே போயிட்டு வாங்க, நோ இஷ்யூஸ் அப்படிம்பாங்க. நான் வந்தது ஈவினிங் டின்னருக்கு நம்ம வெளில போகலாம் அப்படின்ட்டு ஷாலு சொல்லுவாங்க. டின்னருக்கு வெளிலையா, சரி ஓகே நோ ப்ராப்ளம், நீங்கள் போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாலுவும் கிளம்பி போயிடுவாங்க. இங்கே மது வந்து திங்க் பண்ணுவாங்க, ஓகே டின்னர் போகலான்னு சொல்லிட்டாங்க, எதுக்காக வெளில போகணும், ஸோ வெளியிலலாம் போக வேணாம் அப்படின்ட்டு வீட்டில் டின்னர் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஈவினிங் 7 ஆகிடும். அப்போ தான் ஷாலு உள்ளே என்ட்ரி ஆவாங்க. உள்ளே என்ட்ரி ஆகும்போது மதுவை பார்த்து அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க. Because ஏன்னா அவங்க சூப்பராக ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி, ஐ மீன் ரெடியாக இருப்பாங்க. அதை பார்த்ததும் ஷாலு, வாவ் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்குது, எங்கே ரெடி ஆகிட்ட அப்படின்னு கேட்பாங்க. ஹலோ மேடம், நீங்கள் தானே சொன்னீங்க டின்னர் போகலான்ட்டு, அதான் அப்படி ரெடி ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சாரி, நான் ஒரு 2 minutes time கொடுங்க, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படிம்பாங்க. ஒரு நிமிஷம் ஷாலு அப்படிம்பாங்க மது. என்ன சொல்லு மது அப்படிம்பாங்க. ஒரு கவர் எடுத்து அவங்ககிட்ட கொடுப்பாங்க. என்னது இது அப்படின்னு கேட்பாங்க. ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பிளாக் கலர் சாரீ, அதில் ஒரு ஒயிட் கலரில் அங்கங்கே சில்வர் கலரில் ஒர்க் பண்ணியிருக்கும். அந்த சாரீ கொடுப்பாங்க. அந்த சாரீ பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்கு மது, யாருக்கு அப்படின்னு கேட்பாங்க. மது வந்துட்டு இது யார் கையில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. என்னோட கையில். அப்போ அது உனக்கு தான். ஓ எனக்கா, என்ன திடீர்னு? இல்லை சும்மா பார்த்தேன் நல்லா இருக்குன்னு தோணுச்சு உனக்கு, அதனால் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு 5 minutes நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் போகலாம் அப்படிம்பாங்க. சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வா அப்படிம்பாங்க. அந்த சாரீ கட்டிக்கிட்டு அதுக்கு மேட்சிங் இயரிங்ஸு, பேங்கிள்ஸு, செயின் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு லூஸ் ஹேர் விட்டுட்டு அப்படியே வெளியே வருவாங்க. அதை பார்த்ததும் மது டோட்டலி ஃப்ளாட். அப்படியே உறைஞ்சி, பனியில் ஒருத்தவங்க இருந்தால் உறைஞ்சி போயிடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி உறைஞ்சி போன மாதிரி அவங்கள அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் வந்து, ஏ மது இப்படி பார்க்காத, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் கான்சியஸ்க்கு வந்துட்டு, சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் it's okay போகலாமா அப்படின்னு. ஆ போகலாம், பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அப்படிம்பாங்க. மறுபடியுமா, ஆல்ரெடி ஒரு சாரீ கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க, இப்போ மறுபடியும் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இருக்கு வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கண்ணை கட்டி மேலே டெரஸ் கூட்டிகிட்டு போவாங்க. டெரஸில் பார்த்தோம் அப்படின்னா கேண்டில் லைட் டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கேண்டில் லைட் டின்னர் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த அந்த கண்ணில் அது ரிப்பன் கட்டியிருப்பாங்க இல்லையா, அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ சொல்லுவாங்க, ஷாலு நான் சொல்கிற வரைக்கும் நீ கண்ணை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களும் அந்த ரிப்பனை கழட்டி விட்டுட்டு கையில் ஒரு ரெட் கலர் ரோஸை வச்சுட்டு முட்டி போட்டு ப்ளீஸ் ஐஸ் ஓப்பன் அப்படின்னு மது சொல்லுவாங்க. அவங்களும் ஐஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க ரோஸ் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு I love you Shalu அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், ஷாலு அப்படியே அசந்து போய் கையை ரெண்டும் வாயில் வச்சுக்கிட்டு அழுதுருவாங்க. அப்போது மது வந்துட்டு, ஹலோ என்னாச்சு, நான் ஏதாவது தெரியாமல் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் அழுவுற, நான் எதாவது தப்பாக சொல்லுங்க சாரி அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இந்த வார்த்தைக்காக நான் எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தெரியுமா, இந்த ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நாள் ஆச்சா மது அப்படின்னு ஷாலு கேட்பாங்க. அப்போ உடனே சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் சொல்லுவாங்க, I really I love you Shalu அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், அவங்களுக்கு உடனே ஸ்மைல் வந்துடும். வெக்கப்பட்டு மது அப்படியே ரொம்ப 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 இறுக்கமாக ஹக் பண்ணிப்பாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவராக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா மது ஷாலுவை கொஞ்சம் விட்டு பேக் வந்து அவங்க லிப்பில் மெதுவாக ஸ்வீட்டாக ஒரு கிஸ் பண்ணுவாங்க. ஒரு கிஸ் பண்ணுவாங்க. அந்த கிஸ் 1 மினிட் போய்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் நிலா சாரி ஷாலு சைட்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வராது. ஸ்வீட்டாக 1 மினிட் போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஷாலு கிஸ் பேக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் அந்த கிஸ் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ரெண்டு பேரும் இந்த கிஸ்ஸை நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக் வந்து ஷாலு வைக்கப்பட்டுக்கிட்டே மறுபடியும் மதுவை ஹக் பண்ணிப்பாங்க. ஹக் பண்ணதுக்கப்புறம் அப்போது மது சொல்லுவாங்க, பிளாக் கலர் சேரீல ரொம்ப ரொம்ப you look very sexy அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோதான். இன்னும் அவங்க ஃபேஸில் வரும் இருக்கும் பாருங்க அந்த வெக்கம், பா சான்ஸில் அப்படி ஒரு வெக்கம். அதுக்கப்புறம் சரி சாப்பிட்லாமா அப்படின்னு மது சொல்லுவாங்க. ம் அப்படிம்பாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து டின்னர் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. ம் அப்படிம்பாங்க. அப்போது ஷாலு வந்து சாரி மது வந்து ஷாலு கிட்ட கையை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கையை கேட்பாங்க. அவங்களும் வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த கையை அவங்க பிடிப்பாங்க. பிடிச்சதும் மது ஷாலை அப்படியே தூக்கிடுவாங்க. சாரி ஷாலுவை அப்படியே தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அப்படியே பெட்ரூம் போவாங்க. பெட்ரூம் போனதும் ஷாலுவை அவங்க உட்கார வச்சு ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கண்ணில் கிஸ் பண்ணுவாங்க. ரெண்டு கண்ணுலையும் கிஸ் பண்ணுவாங்க. இந்த கண்ணில் ஒரு வாட்டி, அந்த கண்ணில் ஒரு வாட்டி கிஸ் பண்ணுவாங்க. அப்புறமா கன்னத்தில் கிஸ் பண்ணுவாங்க, காதில் கிஸ் பண்ணுவாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி கழுத்தில் ரொம்ப நேரமாக கிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது ஷாலு தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிஸ்ஸோட எஃபர்ட்டில் அவங்க பெட்டு மேலே தானே உட்காந்துருப்பாங்க. அந்த பெட்டில் இருக்கிற அந்த பெட்ஷீட்டை வந்து பார்த்திங்கன்னா இறுக்கமாக பிடிச்சிருப்பாங்க. அது மது நோட் பண்ணிவிட்டு அவங்களோட கழுத்தில் கிஸ் பண்ணிக்கிட்டே அவங்க கையால் அவங்க கையை பிடிச்சி ஃபிங்கர் லாக் பண்ணிப்பாங்க. ஃபிங்கர் லாக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரமாகவே லாங் கிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அவங்களோட கழுத்தில். கழுத்தில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வரைக்குமே ஷாலுவோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ரிப்ளையும் வராது. ஸோ அகைன் அவங்க லிப் கிஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போது தன்னோட கண்ட்ரோலை கொஞ்சம் லூஸ் பண்ணி ஷாலுவும் கிஸ் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சேம் அதே மாதிரி நெத்தியில், கன்னத்தில், கண்ணில், காதில், கழுத்தில், ஸோ அப்படி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மது ஷாலுவை அவங்களோட கண்ட்ரோலை மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களோட கண்ட்ரோல் லூஸ் ஆகிடும். ஸோ ஷாலுவை புஷ் பண்ணி மது அவங்க மேலே வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களோட பாடியில் ஃபுல் கிஸ்ஸஸ் பண்ணுவாங்க மது. அதுக்கப்புறம் டோட்டலாக ஷாலு தன்னோட கண்ட்ரோலை இழந்துடுவாங்க. டோட்டலாக ஃபுல்லாகவே தன்னோட கண்ட்ரோலை இழந்துட்டு ஸோ அகெயின் ஷாலு மதுவை புஷ் பண்ணி ஷாலு மேலே வந்துடுவாங்க. அகெயின் அவங்க அவங்க ஷர்ட் போட்டிருப்பாங்க, பட்டனை ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி ஒவ்வொரு பட்டன் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க பாடி ஃபுல்லாக இவங்களும் கிஸ் பண்ணுவாங்க. இப்படியே மாறி மாறி கிஸ் பண்ணிக்கிட்டு ஸோ அவங்களோட பாடியில் ஃபுல் ட்ரெஸ்ஸு இருக்காது இல்லையா? ஸோ ட்ரெஸ் இல்லாதனால அந்த ஒவ்வொரு டச்சையும் ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஸோ ஒரு லாங் ஹக் பண்ணிப்பாங்க. அந்த லாங் ஹக்கில் ஒரு சின்ன காற்று கூட அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் போக முடியாத அளவுக்கு ரொம்ப லாங் ஹக் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட லவ்வை 100% கம்ப்ளீட் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஷாலு அவங்களுடைய நெஞ்சு மேலே ஷோல்டரில் தான் படுத்திருப்பாங்க, மதுவோட ஷோல்டரில். மதுவோட ஃபேஸை பார்த்து I love you Madhu அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாலு உடனே சாரி மது உடனே I miss you two அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ, நான் லவ் you சொன்னால் நீ மிஸ் you சொல்லுவியா? Because நான் ஸ்டில் நான் உன்னை மிஸ் பண்ணுறேன் அதனால தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே ஷாலுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு மறுபடியும் அவங்களோட ஷோல்டர்லேயே படுத்திருப்பாங்க இல்லையா, அப்படியே அவங்க நெஞ்சோட நெஞ்சு அப்படியே ஒட்டிப்பாங்க. ரொம்ப இறுக்கமாக ஹக் பண்ணிப்பாங்க. ஹக் பண்ணிக்கிட்டு மறுபடியும் மது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாலுவோடைய ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிட்டு தூங்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. காலையில் விடிஞ்சிடும். காலையில் விடிஞ்சதும் ஷாலு தான் ஃபஸ்ட்டு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சதும் பார்ப்பாங்க அவங்க ஃபேஸ். நைட்டு நடந்ததெல்லாம் ஒரு வாட்டி ரீகால் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே மனசுக்குள்ளே அந்த ஹாப்பியில் மதுவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மது பார்த்துட்டே இருக்கும்போது மதுவோட ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுறதுக்காக பக்கத்துக்கு போவாங்க. மது எந்திரிச்சிடுவாங்க. மது எந்திரிச்சதும் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே நின்றுட்டுருப்பாங்க. அப்போ மது, ஏய் என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லையே, உன்னை சும்மா அப்படிம்பாங்க. சும்மாவா, என்ன சும்மா? சும்மா உன்னை பார்த்துட்டு இருந்தேன் அப்படிம்பாங்க. ஓ பொய் சொல்லாத, எனக்கு கிஸ் பண்ண தானே வந்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அதான் அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டே அப்படின்னு. எந்திரிச்சா என்ன, கொடுக்க வேண்டியதானே, முடியாது போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஹே ஒரே கிஸ்ஸு கொடு அப்படின்னு மது கேட்பாங்க. நோ அப்படி சொல்லுவாங்க. ப்ளீஸ் ஷாலு ஒரே ஒரு கிஸ்ஸு கொடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களோட ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணுவாங்க. அவங்களோட கண்ணுலையும் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணிவிட்டு சரி ஓகே என் ட்ரெஸ் கொடு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகணும் அப்படிம்பாங்க.
ஷாலு மது இருந்துட்டு அவங்கள இறுக்கி ஹக் பண்ணிவிட்டு, நீ மட்டும் தனியாக போறியா, நானும் வரட்டுமா, ரெண்டு பேர் சேர்ந்து குளிக்கலாமா அப்படின்னு மது சொல்லுவாங்க. உடனே Shalu, you naughty rowdy boy, இல்லை நோ முடியாது, நான் மட்டும்தான் போவேன் அப்படின்ட்டு என் ட்ரெஸ்ஸு கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே போய் குளிச்சிடுவாங்க. குளிக்க போகிற ரெஸ்ட் ரூம் போயிடுவாங்க. அப்புறம் இவங்களும் அவங்களோட ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு ஸ்டோரியில் பார்க்கலாம். ஸ்டோரியை ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for listening the story.